ம் நெய்ச்சோறுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய், பட்டை கிராம்பு சோம்பு எல்லாம் போட்டுட்டு பல்லாரி வெங்காயம் ஒரு மூணு போட்டு ஒன்று ரெண்டாக வதக்கணும். அதாவது லைட்டாக வதக்கினா போதும். அந்த ஒரு மாதிரிக்கு காரப்பு தன்மை போகிற அளவுக்கு மட்டும் வதக்கினா போதும். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வதக்கச்சுலே நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போனா வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். இவ்வளோ தூரம் வதங்கினா போதும். இந்த நேரத்தில் புதினா, கொத்தமல்லி நம்ம வாசத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நிறைய வேணுங்கிறவங்க நிறைய, குறைய வேணுங்கிறவங்க குறைய போட்டு நல்லா வதக்குங்க. லைட்டாக வதங்கின இந்த நேரத்துலையே தக்காளி ரெண்டு தக்காளி, மூணு பல்லாரி வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி. தக்காளி போடவுமே பச்சை மிளகா போட்டுற வேண்டியதுதான். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா. நெய்ச்சோறும் மேக்ஸிமம் காரம் இல்லாமல் இருக்கிறது தான். கம்மியாக பச்சை மிளகா போட்டுக்கிட்டாலே போதும். மூணு கிளாஸ் அரிசிக்கு மூணே கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கு. இப்போ இதில் உள்ள தண்ணியை மட்டும் ஊற்றணும். முத தண்ணி ஊற்றி கொதி வரட்டும். பட்டை கிராம் போட்ட உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடணும். அதை நான் காமிக்க மறந்துட்டேன். கொதி வர ஆரம்பிச்சிட்டு இன்னும் ஒரு ரெண்டு செகண்டில் நம்ம அரிசியை போட்டுடலாம். அரிசி எடுத்து சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு கிண்டு. அப்படியே வெங்காயத்துக்கு மட்டும் தான் உப்பு போட்டோம். இப்போ நம்ம சேர்த்துருக்க அரிசிக்கு சேர்த்து கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். ஐயோ சரி, இந்த ஸ்டேஜில் நெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கேஸை சிம்மில் வைக்க வேண்டியதான். சிம்மில் வச்சு ஒரே விசில்.
யாரோட பேரை கேட்டா பயம் கூட பயப்படுமோ அது நான் தான். என்னோட பேரு லூசிபர்.
சுவையான நெய் சோறு ரெடி.